விண்வெளிக்கு போகிற அந்த விண்வெளி வீரர்கள் எப்படி அவங்களுக்கு தேவையான நீரை வந்து சேகரித்து வச்சுக்கொள்கிறாங்க? இங்கேருந்து அவ்வளோ நீர் வந்து அவங்களால எடுத்துகிட்டு போக முடியுமா? எப்போவும் அவ்வளோ பாரமாக இருக்கிற அந்த நீரை அவங்க கையிலே வச்சுட்டு இருக்க முடியுமா? இப்படியெல்லாம் நாங்கள் யோசித்தா இப்போ இந்த விண்வெளி வீரர்களுக்கு தேவையான நீரை கொடுக்கறதுக்கு இந்த விஞ்ஞானிகள் வந்து ஒரு முறையை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சிறுநீரை குடிநீராக மாற்றி அமைக்கக்கூடிய உடையை வந்து விண்வெளி வீரர்களுக்கு இப்போ விஞ்ஞானிகள் வந்து வடிவமைச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த உடை டூன் என்ற ஒரு அறிவியல் புனைக்கதை அடிப்படையாக கொண்டு தான் இந்த உடையை தயாரித்ததாகவும் வந்து சொல்கிறாங்க. இந்த உடை வந்து என்ன மாதிரியான ப்ராசஸ் மூலமாக வந்து இந்த சிறுநீரை வந்து குடிநீராக மாட்டுது அப்படின்னு பார்த்தா, இது வந்து முதல்ல சிறுநீரை வந்து சேகரிக்குது. அதுக்கு பிறகு அதை சுத்திகரித்து அந்த சுத்திகரித்த அந்த சிறுநீரை வந்து 5 நிமிடத்திலே வந்து குடிநீராக மாற்றி விண்வெளி வீரர்களுக்கு வந்து அதை பயன்படுத்தக்கூடிய அளவில் வந்து மாற்றக்கூடியதாக இருக்குது. இந்த உடை மூலம் அதை மாற்ற முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ விண்வெளி வீரர்கள் பயன்படுத்துகிற அந்த உடையில் வந்து நீரை சேகரித்து வைத்துக்கொள்றதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இடம் இருக்குது. அதில் வந்து அவங்களால 1 லிட்டர் அளவு நீரை மட்டும்தான் சேகரித்து வச்சுக்கொள்ள முடியும்னு சொல்கிறாங்க. இந்த நீருண்ட அளவு வந்து அங்கே ஒரு நிலவில் இறங்கி அவங்களால வந்து ஆராய்ச்சி செய்கிறதுக்கு இந்த நீரோட அளவு வந்து போதாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால தான் இப்படி ஒரு மாற்று வழியை கண்டுபிடிச்சிருக்கிறதா விஞ்ஞானிகள் வந்து சொல்கிறாங்க. விண்வெளி வீரர்கள் அப்படின்னு சொல்லும்போது அதில் ஆண்களும் இருப்பாங்க, பெண்களும் இருப்பாங்க. அப்போ இந்த புதிதாக தயாரிக்கப்பட்ட ஆடையில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஏற்ற வகையில் அந்த அளவுகள் எல்லாமே வேறு வேறையாக வந்து அதை தயாரிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த ஆடையில் வந்து சிறுநீரை சேகரிக்கிறதுக்கு வந்து சிலிக்கான் சேகரிப்பு கோப்பை அப்படின்ற ஒரு செட்டப் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து சிறுநீர் கழிக்க ஆரம்பிக்கும் போதே வந்து அது தானாக இயங்கி அந்த சிறுநீரில் இருக்கிற உப்பை மட்டும் தனியாக அகற்றிட்டு அந்த தண்ணீரை வந்து விண்வெளி வீரர்கள் குடிக்கிறதுக்கு ஏற்ற வகையில் மாற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. விண்வெளி வீரர்களோட உடையில் வந்து எப்போவுமே கழுத்து பகுதியில் வந்து ஒரு குழாய் மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அந்த குழாய் ஊடாக வந்து விண்வெளி வீரர்களை வந்து தண்ணியை அருந்துவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே நேரம் வந்து புதிதாக தயாரிக்கப்பட்ட இந்த ஆடை வந்து சுமார் 8 கிலோகிராம் எடையுடையது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாசாவின் ஆர்டெமிஸ் திட்டத்தின் கீழே புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ஆடையை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து கண்டுபிடிப்பாளர்கள் வந்து நம்புகிறாங்க. இந்த திட்டத்தின் கீழே என்ன செய்ய நினச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால், விண்வெளி வீரர்களை வந்து 2026 வந்து சந்திரண்ட தென் துருவத்தில் வந்து தரையிறக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்க. இதே நேரம் 2030 வந்து மனிதர்களை வந்து செவ்வாயில் தரையிறக்கிறதையும் நோக்கமாக கொண்டு இந்த திட்டத்தின் கீழே வந்து இப்போ நாசா செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில் வந்து இப்போ புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட ஆடையை வந்து உண்மையிலே வந்து விண்வெளி வீரர்கள் விண்வெளியில் வந்து பயன்படுத்துறதுக்கு அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்றதுக்கான ஆய்வுகளை வந்து ஆராய்ச்சியாளர்கள் இப்போ செய்துகிட்டு இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க.